அந்த மோடிக்கு ஒரு ஜாடி யார் இங்க ஒரு எச்ச ராஜாக்கிறான், எச்ச பொறுக்கி அண்ணாமலை போயிட்டான் புறம்போக்கு. அவன் கத்தி கத்தி வீணாய் போயிட்டான். பழனிசாமி ஆம்பளையாடா நீ லேடியா மோடியான்னு கேட்ட ஜெயலலிதாவுக்கு சவால் கொடுக்க தெரியாத மோடி ஓட்டிட்டான். அந்த மோடியை வரவேற்கிறான். யாரு? பழனிசாமி. யாருடைய ஆட்சி வச்சு யாருடைய சின்ன ரெட்டால எம்ஜிஆர் ஜெயலலிதா உனக்கடா கொடுத்தாங்க, உனக்கு கொடுத்தாங்களா? எம்ஜிஆர் பல டாக்டர் பட்டத்துங்களை வாங்கினாரு. ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல எம்ஜிஆர் நோயால் படுக்கப்பட்டு அமெரிக்காவில் இருக்கும் சிகிச்சையில பொதிகை டிவியில பார்த்தோம். நம்ம எம்ஜிஆர் காட்டலாமா? எம்ஜிஆர் காட்டினாங்களா இல்லையா? பொதிக்கல. எம்ஜிஆர் கை காட்டுறாரு, படுத்துக்கிட்டே ஜெயிக்கிறார். நாங்க தான் எதிர்கட்சி, எங்களுடைய தானே தலைவர் டாக்டர் கலைஞர் தான் எதிர்கட்சி. சரி, நண்பர் நல்லா இருக்காரு, யாரு செய்தி சொல்றாரு, கலைஞர் சொல்றாரு, செய்தி போடுறாரு, நண்பர் நல்லா இருக்காரு, மக்களை பார்த்து கையாசுகிறாரு, அது எனக்கு போதுன்றார். இது கலை, இது தமிழ்நாட்டுடைய பண்பாடு, தமிழுடைய சிந்தனை. ஆனா சிந்தனையே இல்லாத மோடி அரசு, ஒன்றிய அரசு நம்ம நாட்டுக்கு இப்போ இப்போ நம்மெல்லாம் வந்து நூறு வேலை செய்கிறோம். நூறு வேலை செய்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க தாய்மார்கள். அவங்களுக்கு இந்த சம்பளத்துக்கு நிதி கொடுக்க மாட்டான். எத்தனை கோடி தெரியுமா? யார்கிட்ட ஒரு நாலரை கோடி உங்களுடைய நிதி பணம் தான் வச்சுருக்கிறான். என்ன சொல்கிறான்? தமிழகத்தில் எங்கள் பேச்சை கேளு. எடப்பாடி கேட்டாலும் நீங்கள் அதே எடப்பாடி முட்டாள் கேட்பாண்டா, நாங்கள் அறிஞரா, பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய மதிப்புக்குரிய பெரியார், அவருடைய வழியில் வந்துடுறா கலைஞர் புறம்போக்கு. நாங்கள் எப்பறம் இந்தி ஏற்றுப்போம் தமிழ்நாட்டில்? இன்னைக்கு உன்னால் உன்னுடைய ஸ்டேட்டில் ஒவ்வொருத்தனுக்கும் சோறு இல்லாதனால அந்த இந்தி பெருமக்களை தமிழக முதல்வர் காக்கிறார் என்பதுதான் வரலாறு. எத்தனை இந்திக்காரங்க நம்ம ஊரில் இருக்கிறாங்க? ஏன் நம்ம கூட வீடு கொடுத்துன்னு விட்டுக்கிறோம் அவங்களுக்கு. ஏன்னா ஒரு மனுஷனுங்க, அவன் மொழி தெரியல, நம்ம மொழியை கற்றுக்கிட்டு இங்கே வரான், நம்மளோடு கலந்து கலவை போடுறான், சிமெண்ட்டு கலக்கிறான், வீடு க கட்டுமான பணி செய்கிறான், ஏன் கொத்தனார் வேலை செய்கிறான். அவன் இல்லைன்னா இன்னைக்கு நமக்கு தொழில் இல்லைன்ற மாதிரி முன்னேற்றம். காரணம், அவன் அங்கேருந்து வந்து நம்மளை தான் பெருதான்னு நினைக்கிறான். நம்மளுடைய இப்போ தீர்த்தக்கார பட்டோ இல்லை புள்ளி லைனோ அல்லது என்னண்ட வடகரையோ ரெடில்ஸோ எல்லாம் எவ்வளோ பேர் நான் காலைல வாங்க ஹிந்திக்காரங்க எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. அவங்க எவ்வளோ ஒரு ஒரு கொத்தனார் இட்டுன்னு போகிறாங்க வேலைக்கு, எவ்வளோ கூலி? எட்நூறுரூவா. சித்தாள் பெரிய ஆள் க கொத்தனார். அது மாதிரி மோடி உடைய உன்னுடைய ஆட்சியில் இப்போ உன்னுடைய ஸ்டேட்டில் ஐநூற்றி ஐநூற்றி ஐம்பத்தி ஆறு தொகுதியில் இது மாதிரி வேலை இப்போ கட்டுமான பணி வேலை யாருக்கான கொடுக்குறியா நீ? நீ மட்டும் உலகத்தை சுற்றி நிற்கிறிய, ஏன்டா உலகத்தை ச எங்கள் தாவாக இருக்கிற, ஏன்டா எங்கள் தாலிங்களா இருக்க, பிரதமராக வந்த? ஓ, நாங்கள் நேரு காலத்துலேருந்து வாழ்ந்துன்னு வரையா. நேரும் இந்த நாட்டை ஆண்டார் அழகாக. குழந்தைங்களுக்கு பிரேயரில் நாங்கள்லாம் ஒன்றா நிற்கும் போது ரோஜா பூ கொடுப்பார். யார் கொடுத்து? நேரு தாத்தா கொடுத்தார் பிரேயர். இதே வடகரை ஸ்கூல் தான் படித்தோம், இல்லை ரெடில்ஸ் போர்டு ஸ்கூல் தான் படித்தோம். ஒன்றாவதுலேருந்து மூணாவது ரெண்டாவது அஞ்சாவது வரையும் படித்தோம். நேருடைய வரலாறு ஒரு பிரதமராக வந்து அவர் சொல்லும் போது நமக்கு எவ்வளோ அழகாகுது. இந்த மோடி பேர் சொன்னால் விஷமாகுது. விஷத்தை தமிழ்நாட்டில் திணிக்கிறான். அந்த திணிப்புக்காக ஒரு ஒரு அமித்ஷா, அமித்ஷா தெரியுமா, ஒரு மிகப்பெரிய ஒரு ரவுடி அமித்ஷா. ஒரு ஒரு கிறிஸ்துவ குடும்பத்தை அப்படியே பெட்ரோல் ஊற்றி கொளுத்தணும். அதுக்கு தான் நிதி அமைச்சராக இருக்கும்போது சிதம்பரம் அவனை தண்டனை கொடுத்தாரு. ஆனால் இருந்தாலும் அப்படி ஒரு நாட்டை ஆளுறவங்க எல்லாமே நல்லவனே கிடையாது. இந்தியா வாழறதுக்கு ஒருத்தன் கூட இன்னும் வரல. ஆனால் நம்ம கலைஞருடைய ஆட்சியில் கலைஞர் சொன்னதான் பிரதமர்ன்ற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த பக்கம் என்ன பண்ணி ஜெயிக்கிறான், எது சொன்னான்னு தெரில. ஆகவே வருங்காலத்தில் இப்போ நம்மளுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்மளுடைய ஆட்சி, நம்மளுடைய தமிழ்நாடு மட்டும் இல்லை, இந்தியாவே ஒரு குறிக்கோளாக இருக்குது. அதுக்கு நீங்கள்லாம் மக்களெல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி வகி வகிக்கிறவர்களுக்கு அந்தந்த சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான அளவுக்கு ஓட்டு போட்டு எனக்கும் வாய்ப்பை கொடுத்த புள்ளிலின் தலைவர் ரமேஷ் தம்பி அவர்களுக்கு நன்றி உரை. வணக்கம்.
கலைஞர் அவருக்கு பின்பால் நாங்கள் உருட்டி பார்த்தோம், ஜாதக பார்த்தோம். நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள் முதலமைச்சரே ஆக முடியாது என்றால் பாஜகவினர் பேசினார்கள். ஆனால் கழகத் தலைவர் துண்டு சீட்டை வைத்து பேசுகிறார் என்றால் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் நான்கு ஆண்டு ஆட்சியில் இந்தியாவையே எதிர்பார்க்கின்ற ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆட்சி, அவர் துண்டு சீட்டிலே இந்தியாவுக்கே வழிகாட்டுற ஒரு திரும்பு சுட்டியாக இருந்து பயணம் செல்கின்ற ஒரு சிறந்த முதலமைச்சராக முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் எண்ணற்ற பணிகளை செய்து முடித்தார். குறிப்பாக மகளிர்கள் எல்லாம் அனைவரும் இருக்கிறீர்கள், உங்களுக்கு தெரியும், கழகத் தலைவர் ஆட்சிக்கு பொறுப்பேற்ற பின்பு முதல் முறையாக ஒரு திட்டத்தை அறிவித்தார். இந்தியாவிலேயே எந்த மாநிலத்தும் இல்லாமல் ஒரு திட்டத்தை அறிவித்தார். பஸ்ஸில் பயணம் செல்கின்ற போது அவர்கள் கலைஞர் விடியல் பயணம், கட்டணம் இல்லாமல் நீங்கள் செல்வதற்காக இந்த பஸ்ஸில் ஏறி எங்கே வேணாலும் செல்ல வேண்டும் என்று ஒரு திட்டத்தை அறிவித்தார். இதெல்லாம் தெரியும், நிறைய பேர் பஸ்ஸில் போகிறோம் வரோம் எல்லாம் வரும். முதல் முதலாக திட்டத்தை அறிவித்த பின்பு கோயம்புத்தூரில் ஒரு அஞ்சலை என்ற பெண்மணி, அவங்க வந்து மீன் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள். அந்த அம்மா அந்த பஸ்ஸில் வந்து மீன் வியாபாரம் செய்யிட்டு கூடையோடு போகிறாங்க. கூடையோடு போகின்ற போது அந்த கண்டக்டர் டிரைவர் சொன்னாங்க, அவங்கள பார்த்து நீ பஸ்லேயே ஏறக்கூடாது என்று எட்டி ஒடித்தார்கள் என்பது ஒரு செய்தி வந்தது. முதல் முதலே ஒரு திட்டத்தை அறிவித்தார் முதல்வர். அதுவும் இந்தியாவிலேயே எங்கே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் மகளிர்கள் ஏறி செல்ல வேண்டும், ஒரு பயணத்தை பஸ்ஸை இலவசமாக பயணம் செல்ல வேண்டும் என்று அறிவித்த பிறகு மறுநாள் பார்க்கின்ற போது அந்த அம்மாவை தட்டி விட்டார்கள் என்ற செய்தி முதலமைச்சருக்கு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் மூலம் தகவல் செல்கிறது. அந்த தகவலை பார்க்கின்ற போது உடனடியாக மறுநாள் கோயம்புத்தூரில் அந்த அம்மா வியாபாரம் செய்கின்ற, மீன் வியாபாரம் செய்கின்ற அந்த இடத்தில் பத்து பேர் நிற்கிறாங்க. ஏற்கனவே நேற்று தான் பஸ்லேருந்து கீழே தள்ளிட்டானுங்க, இன்னைக்கு நான் பத்து பேர் நிற்கிறாங்கன்னு அவங்க அவங்க அதிர்ச்சி ஆகிப்போச்சு. முதல்ல நிற்கிறவங்க யார் பார்த்தா மாவட்டத்துடைய ஆட்சித்தலைவர், கலெக்டர், ஆர்டிஓ, எஸ்பி, தாசில்தார், அந்த விஓ தள்ளி விட்டான் பாரு, கண்டக்டர் டிரைவர் எல்லாம் இருக்கிறாங்க. அப்படி கலெக்டர் கேட்குறாரு அந்த அம்மா பார்த்து, மாமா நேற்று வந்து நீங்கள் பயணம் செய்து வந்தீங்க, உங்களை தள்ளி விட்ட கண்டக்டர் டிரைவரு பேக் சைடில் இருக்கிறாங்க. உங்ககிட்ட ஒருத்தர் பேசணும், முக்கிய முக்கியமானவர்கள், நீங்கள் பேசுகிறீங்கன்னு பேசுவதற்காக செல்லில் வந்து போட்டு கொடுக்குறாங்க. போட்டு கொடுக்குறப்ப எதிர்க்க பேசுகிற யார் தெரியுமா? கழகத் தலைவர், அன்பு தலைவர், தமிழகத்துடைய முதல்வர் பேசுகிறார். சாதாரண மீன் விற்கிற அம்மா கிட்ட பேசுகிறார். ஏம்மா நல்லா இருக்கிறியாமான்னு கேட்குறாரு. ஆ நல்லா இருக்கிறேன் ஐயா, நேற்று என்ன நிகழ்ச்சி நடந்தது? ஆமாய்யா ஆமாய்யா, நான் மீன் வியாபாரம் பண்ணுறேன், என்னை வந்து பஸ்ஸில் பயணிச்சப்ப கண்டக்டர் டிரைவர் கீழே தள்ளி விட்டாங்கம்மா. சரி என்ன பண்ணலாம், அவங்க ரெண்டு பேரும் பேக்கில் இருக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் பணியிட எனக்கு செய்துட்டோமா, வேலையை விட்டு நிறுத்திட்டுமான்னு கேட்குறாரு. ஐயோயோ வானாங்க, அவன் நேற்று என்ன தெரியல, அவன் மனைவி கிட்ட சண்டை போட்டிருப்பான், அந்த கோவத்தை என்கிட்ட காமிச்சிட்டான், அதனால அவனை பாவம் பண்ணி விட்டுருவோம். யார்கிட்ட பேசுகிறாங்க? முதலமைச்சர்கிட்ட பேசுகிறாங்க. முதலமைச்சர் சொல்கிறாரு, பணியினை நீக்கம் செய்யிட்டேன், வேறு என்னம்மா உங்களுக்கு குறை, அவங்க மன்னிப்பு கேட்க சொன்னான்னு சொல்கிறாரு. அதுக்கு சொல்கிறாங்க அந்த அம்மா, மன்னிப்புலாம் கேட்காதீங்க ஐயா, ஒரே ஒரு கோரிக்கை, அவன் என்ன செய்தான்னு தெரியல, அவன் கோவத்தில் பண்ணிட்டுருப்பான், அவங்க குடும்பம் கஷ்டம் இல்லாத வாழணும், மீண்டும் அந்த பணி கொடுக்கணும், அவங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. யார்? முதலமைச்சர்கிட்ட. தமிழ்நாட்டிலேயே பாதிக்கப்பட்டால் உடனடியாக பேசி தீர்க்கின்ற இந்தியாவிலேயே ஒரு சிறந்த முதலமைச்சர் யார் என்றால் நம்முடைய முதலமைச்சர் கழகத் தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் மட்டும்தான். எத்தனை திட்டங்கள்! ஒரு குடும்பம் இருக்குது என்றால் அந்த குடும்பத்தில் யாராவது ஒருவர் அரசு திட்டத்தில் வெற்றி பெற்றவர்களாக இருக்க வேண்டும், திட்டத்தில் பயன்பெற்றவர்களாக இருப்போம். நிறைய பேர் இருப்பீங்க. இப்போ ஆயிரம் ரூபாய் நிறைய பேர் வாங்காது இருப்பீங்க. இந்த ஆண்டும் இந்த கடைசியாக ஒன்று ரெண்டில் அந்த அப்ளிகேஷன் வரப்போது உங்களுடைய ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாங்க. தமிழ் செல்வி சமேஸ் மூலமாக யார் யாருக்கெல்லாம் விடுபட்டிருக்களோ அவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக வழங்கப்படும். நிச்சயமாக ஆயிரம் ரூபாய் வழங்கப்படும். நம்முடைய இலக்கே வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இரநூறு தொகுதியிலே வெற்றி பெற வேண்டும். அந்த இரநூறு தொகுதியில் மாதாவரம் தொகுதியில் நம்முடைய மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அன்பு அண்ணன் மாதாவரம் சுதர்சனம் அவர்கள் மூன்றாவது முறையாக போன ரெண்டாவது முறை ஐம்பத்தி ஏழு ஏழாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்றார். இந்த முறை ஒரு லட்சம் வாக்குகளை அதிகப்பட்டு தருகின்ற ஒரு ஒன்றியமாக இருக்கும். இந்த ஒன்றியத்தை பொறுத்தவரை மாவட்ட கழக செயலாளருக்கு தெரியும். மற்ற ஒன்றியத்தை காட்டினோம் நான் கூட ஒரு ரெண்டரை ஆண்டு காலமாக ஒன்றிய கழக செயலாளராக பணி செய்கின்ற போது ஒரு தேர்தல் வந்தது, எம்பி தேர்தல் வந்தது. அந்த பணியின் போது நான் ஒன்றிய கழக செயலாளராக இருந்து பணி செய்கின்ற போது கிட்டத்தட்ட பதினோராயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அதிகம் பெற்று தந்து எம்பிக்கு தந்தோம். அதேபோல் நம்முடைய மண்ணின் மைந்தர் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவர் நம்முடைய அண்ணன் சுதர்சன் அவர்களை தளபதி பாராட்டுகிற அளவுக்கு இந்த ஒன்றியம் இருக்கும். மற்ற ஒன்றியத்தை காட்டினும் இந்த ஒன்றியம் நிச்சயமாக திமுக கோட்டையாக இருக்கும் என்பது கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.